அப்படிதான் நான் வந்து ஒத்துக்கிட்டேன், நான் வந்து ஹெல்ப் பண்றேன்னு.
அவன் ஜோக் பண்ணிருக்கான்.
அவனுக்கே தெரியலையா?
ஓம் கம் கணபதே நம.
கூலி குப்தா.
ஓம் கம் கணபதே நம. ஓம் கம் கணபதே நம. ஓம் கம் கணபதே நம. ஓம் கம் கணபதே நம.
சேலஞ்ச் பண்ணிருக்க ரெண்டு டீம் தான் கூட போறோம். ஸோ ப்ளூ டீம்ல இருந்து நந்தகுமார் அண்ட் ரெட் டீம்ல இருந்து ராஜு வாங்க.
ஓம் கம் கணபதே நம. ஓம் கம் கணபதே நம. ஓம் கம் கணபதே நம.
இந்த டிஷ் பேர் என்ன சொன்னீங்க?
காடை causeway with handmade noodles.
எனக்கு பிடிச்சது வந்து
கணபதே நம.
அம்மா, இது வாங்குங்களா?
கணபதே நம.
வந்து அவ்வளோ ஈஸி கிடையாது.
ஓம் கம் கணபதே நம. ஓம் கம் கணபதியே நம.
அப்ப எனக்கு
ஓம் கம் கணபதே நம.
ராஜுவோட டிஷ்ஷோட பேர் வந்து ராஜு புகழ் காடை பிரியாணி.
ஓம் கம் கணபதியே நம.
டாப்லெஸ்ஸா?
ஓம் கம் கணபதியே நம. ஓம் கம் கணபதே நம. ஓம் கம் கணபதியே நம. ஓம் கம் கணபதியே கம் கணபதியே நம.
தனியா பிரியாணி சாப்பிட்டா
ஓம் கம் கணபதியே நம.
பொங்கல் மாதிரி.
சொல்லணும் சொல்லணும்னு நினைச்சிட்டே இருந்தேன். எனக்கு அந்த பிரியாணி கொஞ்சம் உப்பு போட்டா நான் சாப்பிட்டுருவேன்.
சார், நான் அந்த வெள்ளை மேட்டர்லாம் அவாய்ட் பண்ண சொன்னேன்.
நீங்க என்னை போட விடல, பேசவே விடல. அதுக்குள்ள
இன்னைக்கு ப்ளூ டீம் வர்சஸ் ரெட் டீம்ல கிளீன் ஸ்வீப்ல வின் பண்ணது ப்ளூ டீம்.
ஓம் கம் கணபதே நம. ஓம் கம் கணபதே நம.
எப்படி நீங்க இந்த ஸ்ட்ராட்டஜி ஃபாலோ பண்ணீங்க?
ஓம் கம் கணபதே
எப்படி நீங்க பிரிச்சுக்கிட்டீங்க இன்கிரீடியன்ஸை?
ஸ்ட்ராட்டஜி இவங்க தான் பண்ணாங்க.
நம.
இவங்க அந்த டீம் தான்.
அமைய போகுது.
ஆஹா.
எப்படி அமைஞ்சாலும் நாங்க ரெடியா இருக்கோம்.
ஓம் கம் கணபதே நம.
அதுவும் பேர் என்னப்பா, எப்பவுமே என்ன பண்ணுவோம், அவங்களெல்லாம் பின்னாடி வச்சுட்டு யார் கோமாளினே தெரியல, ஆனா ஒரு பேரு கிடக்குது, இதை பண்றீங்களா அதை பண்றீங்களான்னு.
ஓம் கம் கணபதே நம.
ஆனா இன்னைக்கு அப்படி கிடையாது. என்ன சார் நியூஸ் பேப்பர் மாதிரி
நம.
ஓம் கம் கணபதே நமः. ஓம் கம் கணபதே நமः.
சரி,
ஓம் கம் கணபதே நமः. ஓம் கம் கணபதே நமः. ஓம் கம் கணபதே நமः. ஓம் கம் கணபதே.